வணக்கம். இன்றைக்கி Namma Tamil Food Channelல சிக்கன் வறுவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் வறுவல் நல்லா சூப்பராக இருக்கும். சாம்பார் ரசத்து கூட நல்லா சூப்பரான சைட் டிஷ், வெரைட்டி ரைஸ் கூடயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சிக்கன் வறுவலுக்கு 1/4 கிலோ நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். எலும்பில்லாத சிக்கன் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2, ஒரு 15 பல் பூண்டு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனை வறுவல் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காவை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு தாளித்தா போதும். வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிடலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஏன்னா இதுக்கு வாசனையே அதுதான். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் மட்டும் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துடலாம். நல்லா இதையும் நல்லா பிரட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா எண்ணெயில் பிரட்டியாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாகவே வறுவலுங்கிறதுனால கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது நல்லா ஃப்ரை ஆக்க போகிறோம். நல்லா ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா வேக விட்டுருங்க.
இப்போ இடையில இடையில அப்பைக்கப்ப எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. இன்னும் நல்லா தண்ணி சுண்டணும். சிக்கன் ஒருவேளை நீங்கள் வந்து இது நான் போன் இல்லாமல் குட்டி குட்டியாக கரிஞ்சி போட்டிருக்கேன், அதனால தண்ணியோட அளவு கம்மியாக நான் ஊற்றிருக்கேன். ஒருவேளை நீங்கள் போனோட பெரிய பெரிய பீஸ் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இது 1/4 கிலோ சிக்கனுக்கு நம்ம 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கோம். நீங்கள் ஒருவேளை அரை கிலோ சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேங்காய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இடையில இடையில கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி தண்ணி சுண்டி வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுடுங்க. பரப்பி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி எடுத்து எடுத்து கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு வறுவல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ சிக்கன் வறுவல் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதை வந்து நல்லா சுருளை இந்த மாதிரி வறுத்து மட்டும் எடுத்துருங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ இதை வந்து நம்ம சைடிஷாகவும் வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.